சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ள இந்திய வம்சாவளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரும் எப்போது திரும்புவார்கள் என்று உலகமே பெரிய எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் சூழல்ல அவர்களை அழைத்து வர டிராகன் விண்கலம் சற்று முன் வெற்றிகரமாக புறப்பட்டிருக்கிறது. கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி போயிங் நிறுவனத்தின் சோதனை விண்கலமான ஸ்டார்லைனரில் அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். த்ரஸ்டர்கள் ஃபெயிலியர், ஹீலியம் வாயு கசிவுன்னு புறப்படும் போதே தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அவர்கள் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தார்கள். அதன் பிறகு கோளாறுகள் சரி செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட ஆட்களுடன் திரும்பி வருவதற்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தால வெறுமனே காலியாக ஸ்டார்லைனர் விண்கலத்தை மட்டுமே நாசா செப்டம்பர் ஏழாம் தேதி பூமிக்கு கொண்டு வந்தது. இந்த நிலையில நாசா ஸ்பேஸ் எக்ஸ் உடன் இணைந்து கிரூ நயன் மிஷன் டிராகன் விண்கலத்தை உருவாக்கியது. இது இரண்டு விண்வெளி வீரர்களுடன் சற்று முன் புளோரிடாவில் உள்ள கேப் கேனவரல் விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் நயன் ராக்கெட் மூலமாக வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. நாசாவுக்கு இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மிஷன். காரணம், கேப் கேனவரல் மையத்துல லான்ச் பேட் ஃபார்ட்டியில இருந்து ஏவப்படுகின்ற மனிதர்கள் செல்லக்கூடிய முதல் விண்கலம் இது அப்படிங்கிறது. மொத்தம் நான்கு இருக்கைகள் கொண்டது. இதுல நிக் ஹாக், அலெக்சாண்டர் கோர்பனோவ் ஆகிய இரண்டு பேர் மட்டுமே பயணம் செய்கிறார்கள். ஒருவர் நாசா விண்வெளி வீரர், மற்றொருவர் ரஷ்யாவை சேர்ந்த விண்வெளி வீரர். மீதமுள்ள இரண்டு இருக்கைகள் காலியாகத்தான் விடப்பட்டிருக்கின்றன. சுமார் ஆறு மணி நேர பயணத்திற்கு பிறகு ஞாயிறு அதிகாலை ஐந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்று சேரும். கிரூ நயன் மிஷன் மொத்தம் ஐந்து மாத காலம் அங்கே கொடுக்கப்பட்ட சோதனைகள் பணிகளை முடித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் தான் பூமிக்கு திரும்பும். தற்போது சென்றிருக்கக்கூடிய இரண்டு பேருடன் சேர்த்து சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரையும் அழைத்து கொண்டு பிப்ரவரியில அது பூமிக்கு திரும்பும். பொதுவா விண்வெளி வீரர்களுடைய பிரத்யேக ஆடைகள், அதாவது இப்ப விண்வெளி வீரர்களுக்குன்னு பிரத்யேகமாக ஆடைகள் தயாரிக்கப்படும். ஸ்டார்லைனரில் சென்ற சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் இருவரும் போயிங் நிறுவனம் தயாரிச்ச ஆடைகளை தான் பயன்படுத்தினாங்க. அதனால இப்ப செல்லக்கூடிய டிராகன்ல திரும்பி வருவதற்கு ஏற்ப மேலும் இரண்டு உடைகள் தயாரிக்கப்பட்டு கையோடு கொண்டு செல்லப்படுகிறது. அதை அணி அதை அணிந்து கொண்டுதான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில தற்போது சென்றிருக்கக்கூடிய டிராகன் விண்கலத்துல திரும்பி வர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.